நீங்கள் உங்கள் வயிற்று பசிக்கு டெய்லி சாப்பிட்ற மாதிரி தினசரி இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே வரணும். அதே சமயத்தில் உங்கள் வருமானத்திலிருந்து 10ல் 1 மடங்கு தர்மம் செய்யணும். 10,000 ரூபா ஒருத்தவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா மாதம் 1000 ரூபா எடுத்து தர்மத்துக்கு கொடுத்தோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த 3 அடிப்படையில் முதல் கேட்டகரியாக நம்ம தர்மத்தை இந்த 5 நபர்கள் சொன்ன கேட்டகரியில் நம்ம தர்மத்தை தொடர்ந்து செய்யும்போது தர்மம் தான் நமக்கு டெபாசிட். நம்ம அப்பா சுகர் இருந்திருக்கும், தாத்தாவுக்கு சுகர் இருந்திருக்கும், அவர் கேட்காமலே நம்ம கொடுத்துருவார். டெபாசிட்டாக கொடுத்தா வச்சுக்க வச்சுக்க போய் போ, உனக்கு சொத்து தாண்டான்னுவார். அது எப்படி நம்ம கேட்குறதே இல்லை, பை ஜீனா வருது. அது மாதிரி பணம் காசு உங்களுக்கு வரவே வராது. ஒரு நோய் வந்தால் போதும், எத்தனை கோடி இருந்தாலும் தீர்க்கவும் முடியாது.